அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசின் ஐந்து சூப்பரான திட்டம் குறித்து தகவல் வெளியாக இருக்குது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு என்பது இந்திய குடிமக்களின் ஒரு முக்கியமான அடையாள ஆவணம் ஆகும். இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே ரேஷன் கடைகளில் மளிகை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்த அடையாள ஆவணம் இல்லாவிட்டால் மலிவு விலையில் உங்களால் பொருட்களை வாங்கவும் முடியாது. அது மட்டுமல்ல, ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே அரசின் பல்வேறு திட்டங்களையும் பெற முடியும். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கி பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மத்திய மாநில அரசுகள் ஏகப்பட்ட திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த பிபிஎல் ரேஷன் கார்டு மூலமாக கிடைக்கக்கூடிய முக்கியமான ஐந்து திட்டங்களை பற்றி தற்போது பார்க்கலாம். Number one, Ayushman Bharat Yojana. Ayushman Bharat Yojana என்பது இந்திய மத்திய அரசின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீடு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்கள் ஆயுஷ்மான் கார்டுகளை இலவசமாக பெறும் வசதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டை மூலம் ஏழை குடும்பங்கள் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவமனைகளில் இலவசமாக சிகிச்சையும் பெறலாம். உங்களிடம் வெள்ளை ரேஷன் கார்டு இருந்தால் நீங்கள் ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுக்கு விண்ணப்பிக்கலாம். பயனாளிகள் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம் பெற்றவுடன் நீங்கள் இதனுடைய பலன்களையும் பெறலாம். இரண்டாவது, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம். இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகள் மற்றும் இலவச எரிவாயு அடுப்பு வழங்கப்படுகிறது. மேலும் எரிவாயு நிரப்புவதற்கு அரசு மானியமும் வழங்குகிறது. ரிபில் செய்தால் முந்நூறு ரூபாய் வரை மானியமும் பெறலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவின் மூன்றாவது கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் விரைவில் தொடங்கப்படும். இவற்றுக்கு விண்ணப்பித்தால் புதியவர்களுக்கும் இலவச கேஸ் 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 மற்றும் கேஸ் ஸ்டவ் வழங்கப்படும். மூன்றாவது, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இது ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு வேண்டும் என்ற கனவு இருக்கும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு வீடு கட்டுவதற்கு மத்திய அரசு நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பிபிஎல் குடும்பங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மானியமும் கிடைக்கும். சமீபத்தில் இந்த திட்டத்தின் கீழ் மூன்று கோடி புதிய குடும்பங்கள் பயன்பெற்றும் அறிவிப்பை அரசு வெளியிட்டது. உங்களிடம் வெள்ளை ரேஷன் கார்டு இருந்தால் இந்த புதிய திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தியும் கொள்ளலாம். நான்காவது, பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா. இது கைவினை க கைவினை கலைஞர்களின் நலனுக்காக மத்திய அரசு பிரதான் மந்திரி விஸ்வ விஸ்வகர்மா யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சி மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் வரை கடனுதவியும் வழங்கப்படுகிறது. மேலும் கருவிகள் வாங்க பதினைந்தாயிரம் வரை நிதியுதவியும் வழங்கப்படுகிறது. மேலும் பயிற்சியின் போது நாள் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய் வீதம் பணம் கொடுத்து வருகின்றனர். பயிற்சி ஐந்து முதல் ஏழு நாட்கள் டிஜிட்டல் வடிவில் வழங்கப்படுகிறது. கடைசியாக அந்தியோதயா அன்ன யோஜனா. இது பிபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அன்ன யோஜனா அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் கிடைக்கும். கொரோனா காலத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு அரசு நீடித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் கோதுமை, அரிசி, சர்க்கரை, மண்ணெண்ணெய் ஆகியவற்றை இலவசமாக பெறலாம். இதுபோன்று பல திட்டங்களும் உள்ளன. இவை அனைத்துமே மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் விண்ணப்பித்து நீங்கள் பெறலாம்.